அம்புஜம் மாமி. அம்புஜம் நல்லூரில் மேலத்தெருவில் கோணல் மாணலாக நடந்து வந்தாள். காலை 9 மணி இருக்கும். கையில் ஊன்றிக்கொள்ள கம்பு இருந்ததால் இந்த மட்டும், இல்லை என்றால் எப்போவோ தடுக்கி விழுந்திருப்பாள். அவள் வீட்டிலிருந்து 100 அடி தூரத்தில் சேதுராமன் வீடு. வாசலில் சென்று நின்றாள். சேது என்று கத்தினாள். உள்ளே இருந்து வேட்டியை இழுத்து கட்டியவாறு யாரென்று வெளியே வந்தான் சேது. ஓ, அம்புஜம் மாமியா, என்ன வேணும்? சித்த உங்கள் ஆத்துக்குள்ளே வரணும். சேது கொஞ்சம் பயந்தான். அம்புஜத்துக்கு வயசு 65. கொஞ்ச நாளா நட்டெல்லாம் கலண்டு இருக்கு. சென்னையில் ஆகிவிட்டிருந்தாள். வந்தால் ஊஞ்சலில் உட்கார்ந்து நகரமாட்டாள். வாங்க மாமி, உங்களை கொண்டு போய் உங்கள் வீட்டில் விட்டுறேன். போடா, நான் உங்கள் ஆத்துக்குள் வரணும் என்று அவன் வீட்டுக்குள் நுழைந்தாள் பாட்டி. முன்னால் இருந்த கூடத்து ஊஞ்சல் பக்கமாக சென்றாள். என் ஊஞ்சல் என்று ஊஞ்சல் பலகையை தொட்டாள். அந்த ஊஞ்சல் பலகை பர்மா தேக்கில் செய்யப்பட்டது. 4 மூலைகளிலும் நடுவிலேயும் தந்த வேலைப்பாடுகள். கம்பை மாற்றுவதற்கு 4 வெண்கல வளையங்கள். ஊஞ்சலுக்கு அடியில் 4 சிறிய கால்கள் வேறு இருந்தன. கீழே தரையில் ஊஞ்சல் பலகை வைத்தால் மனை போல் உபயோகிக்க ஏதுவாக ஏகப்பட்ட வேலைப்பாடுகளுடன் யானை உருவில் கால்கள். சேது சிரித்தான். மாமி, உங்கள் ஊஞ்சல் உங்கள் ஆற்றுல இருக்கு, வாங்க உங்கள் வீட்டுக்கு போகலாம். பாட்டி அவனை மதிக்கவே இல்லை. இது என்னோட ஊஞ்சல், எங்கள் அப்பா என் கல்யாண சீராக கொடுத்தது என்றாள். சேது சிரித்தான். இந்த மாதிரி சமீபத்தில் 2-3 தடவை பாட்டி அவன் வீட்டுக்குள் வந்து ஊஞ்சலை சொந்த கொண்டாடி இருக்கிறாள். பாட்டி, இது எங்கள் வீட்டு ஊஞ்சல். இது என்னது? என் பேர் எழுதியிருக்கும். சேதுக்கு சிரிப்பு வந்தது. காட்டுங்க பார்க்கலாம். பாட்டி இடுப்பிலிருந்து ஒரு சிறிய சாக்பீஸ் கட்டியை எடுத்தாள். ஒரு திட்டத்துடன் தான் வந்திருக்காள் போல் இருக்கிறது. ஊஞ்சலின் மேல் பக்கத்து இடது ஓரத்தில் சங்கிலி மாட்டு வளையத்துக்கு கீழே சாக்பீஸால் அம்புஜம் என்று நிறுத்தி நிதானமாக எழுதினாள். மாக்கு மேலே புள்ளிக்கு பதிலாக சிறிய வட்டம் வரைந்தாள். இதோ பார், என் பெயர் எழுதியிருக்கிறது என்று அதிகாரமாக கூறினாள். சேது சிரித்து கொண்டே தன் மேல் துண்டால் அதை அழிக்க அம்புஜம் மறுபடியும் எழுதினாள். வாங்க உங்கள் ஆத்துக்கு போகலாம், ஊஞ்சல் விஷயத்தை அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்றவாறு பாட்டியை கைத்தாங்கலாக அழைத்து கொண்டு அவள் வீட்டில் கொண்டு விட்டான். ரொம்ப பழைய வீடு. இடிந்த திண்ணை, காரை உதிர்ந்த கூடம் ஏழ்மையை வெளிப்படுத்தியது. கூடத்தில் தொங்கிய பழைய பிளவுபட்ட ஊஞ்சலின் பலகையில் பாட்டியை அமர்த்தினான் சேது. வீட்டில் பாட்டியின் பிள்ளை நானா இருந்தான். கூடவே அவன் மனைவி ருக்மணி.
இதோ பார் நானா, உங்கள் அம்மா பாவம்தான், ஒத்துக்கிறேன். ஆனால் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டு ஊஞ்சல் தன்னுடையது என்று பிடிவாதம் பிடிக்கிறா, கிளம்பவே மாற்றாங்களா, கொஞ்சம் ஏதாவது சொல்லுவை என்று சிரித்தான். நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா, என்ன பண்ணுறது சொல்லு, ஏதாவது பண்ணு, தொந்தரவா இருக்குன்னு மைத்திரி சொல்கிறா. எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாச்சு, கிளம்புறேன் என்று சேது கிளம்பினான். சேது வசதியானவன், BA படித்தவன். நெல்லையில் அவன் அப்பா புண்ணியத்தில் TVS வேலை, அசிஸ்டன்ட் மேனேஜரோ என்னவோ, பைக்கில் ஆஃபீஸ் செல்வான். மனைவி மைதிலி கொல்லத்தை சேர்ந்த பணக்கார வீட்டு பெண். சேதுவின் அப்பா அம்மா இருவரும் இறந்து விட்டனர். அக்கா திருமணமாகி வடக்கே டெல்லியில் செட்டிலாகிவிட்டாள். அக்கா கணவர் CS அதிகாரி. சேது ஒரே பிள்ளை, வயது 40 ஆகிறது. வீட்டில் அவனும் மனைவி மைதிலியும் தான், இன்னும் குழந்தை இல்லை. சேதுவின் அப்பா திருமலை ஆங்கிலர் ஆட்சியில் வெள்ளைக்கார துரைக்கு செக்ரட்டரியாக இருந்தவர். நிறைய பணம் சேர்த்து இருந்தார். நிலப்புலன்கள், 2 மாடி வீடுகள், வண்டி மாடுகள் எல்லாம் இருந்தன. வசதிக்கு குறைவில்லை. நானா நிலைமை வேறு. அவனுடைய அப்பா குப்புசாமி போஸ்ட் ஆஃபீஸ் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர். பெரிதாக சொத்து ஒன்றும் சேர்க்கவில்லை. இருந்த சொத்தில் பெரும்பகுதி 4 பெண் கல்யாணத்துக்கு செலவாகிவிட்டது. நானாவின் அம்மா அம்புஜம் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவள் என்பதால் நிறைய தங்க நகை அவள் கல்யாண சீராக வந்தது. 4 பொண்ணுக்கு அதையே கொடுத்தாச்சு. தவிர குப்புசாமி கை கொஞ்சம் ஓட்ட சீட்டாட்டம் வேற. அவர் இறந்தபோது ஒரே பிள்ளை நானாவுக்கு கிடைத்தது. ஒரு ஓட்டை ஓட்டு வீடு, ஒரு நாத்தங்கால் துண்டு புஞ்சை நிலம் மற்றும் அப்பாவின் பாக்கி கடன். நானாவுக்கு படிப்பு ஏறவில்லை, வேலை கிடைக்கவில்லை. ஆனால் நியாயஸ்தான், அதனால் கஷ்ட ஜீவனம். அப்பப்போ சமையல் வேலைக்கு போவான். திவசம் நடக்கும் வீடுகளில் சுவாமிகளாக இருப்பதில் அவன் வயிறு 3 பிள்ளைகள், 2 பெண், அம்மா மற்றும் மனைவி வயிறையும் கொஞ்சம் நிரப்ப முடியும். ஜோசியம் தெரியும், ஊரில் எல்லாருக்கும் ஜாதகம் பார்ப்பான். ஆனால் அதற்காக ஒரு நெல்மணி கூட வாங்க மாட்டான். அப்புறம் ஜோசியம் பலிக்காது என்று நானா சேதுவை விட 2 வயது சிறியவன். இருவரும் சிறு வயதிலிருந்தே ஆப்த நண்பர்கள். சரி, மீண்டும் அம்புஜ மாமியின் ஊஞ்சல் உரிமை கோரிக்கை விஷயத்துக்கு வரலாம். முதலில் நாம் கூறிய நிகழ்ச்சி நடந்த ஒரு வாரத்துக்குள் திரும்ப அம்புஜம் பாட்டி சேது வீட்டுக்குள் சென்று ஊஞ்சலில் அமர்ந்து விட்டாள். சாக்பீஸ் கொண்டு அவள் பெயர் எழுதினாள். இந்த முறை சேதுவின் மனைவி மைதிலிக்கு ஏகப்பட்ட கோபம். கிணத்தை கூட்டி கொண்டு போய் அவர்கள் வீட்டில் தள்ளுங்க, இன்னொரு முறை இப்படி நடந்தா நான் சும்மா இருக்க மாட்டேன் என்றாள். சேதுவுக்கு ஊஞ்சல் என்ற முருங்கை மரத்தில் அம்புஜ மாமி வேதாளமாக தெரிந்தாள். கஷ்டப்பட்டு கொண்டு போய் திரும்ப நானா வீட்டில் விட்டான். நானாவை அழைத்து, நானா, இதுதான் கடைசி எச்சரிக்கை, இனிமேல் உன் அம்மா எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது என்று கத்திவிட்டு பதில் எதிர்பார்க்காமல் திரும்பி விட்டான்.
நானாவுக்கு அவமானமும் கோபமும் கலந்து பொங்கியது. இப்படி கழுத்தை அறுக்கிறாளே அம்மா, நம்ம வீட்டு ஊஞ்சல் போறாதா அவளுக்கு என்று கத்தினான். மனைவி ருக்மணி சிரித்தாள். உங்க அம்மா சொல்ற கதையெல்லாம் உண்மையா இருந்தா அவளோட ஊஞ்சல் அது, அவ உட்காந்துக்கிறா, உங்களுக்கு என்ன? என்ன சொல்ற நீ? உங்க அப்பா போய் 10 வருஷம் இருக்குமா? அதுக்கு முன்னாடியே நம் கல்யாணமான சமயத்திலேயே உங்க அம்மா என்கிட்ட ஒரு ரகசியம் சொல்லியிருக்கா. யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, முக்கியமாக உங்கள் அப்பா கிட்ட என்று சத்தியம் வாங்கியிருக்கிறா. அப்பா தான் போய் சேர்ந்தாச்சு, இப்போ என்கிட்ட சொல்லு, உங்ககிட்டே சொல்லக்கூடாது. ஆனால் அம்மாவோட மனநிலைமை பார்த்து சத்தியம் மீறுவதில் பாவம் இல்லை என்று அந்த கதையை சொன்னாள். 1930 தாமிரபரணி கரையில் அமைந்த குக் கிராமமான நல்லூர் கல்யாண கோலம் கொண்டிருந்தது. திருமலையின் பெண்ணுக்கு தான் கல்யாணம். பெண்ணுக்கு 13 வயசு, மாப்பிள்ளைக்கு 25 வயசு. ICS pass பண்ணி பெரிய அரசாங்க உத்தியோகம். திருமலையும் வெள்ளைக்காரன்கிட்ட வேலை பார்க்கும் செல்வாக்கான ஆள்தான். இருந்தாலும் மாப்பிள்ளை வீடு ரொம்ப பெரிய இடம். 4 வீட்டை அடைத்து ரோட்டில் பந்தல் போடப்பட்டிருந்தது. திருவனந்தபுரத்திலிருந்து பாண்டு கோஷ்டி வந்திருந்தது. ஒரு வார கல்யாணம் திமிலோகப்பட்டது. முகூர்த்த நாளன்று காலை 9 மணி முகூர்த்தம். 7:30 மணிக்கு ஊஞ்சல். பந்தலுக்கு 2 தடிமமான கம்புகளை பூமியில் நட்டு திருமலை வீட்டு ஊஞ்சல் சங்கிலியை கட்டினார்கள். ஊஞ்சலின் பலகையை கழட்டி எடுத்து வரும்போது பலகை தவறி விழுந்ததில் நடுவில் பெரிய கீறல். ஊஞ்சலை சங்கிலியில் மாட்டும்போது மாப்பிள்ளையின் மாமா பார்த்துவிட்டு சத்தம் போட ஆரம்பித்தார். உடைந்து போன ஊஞ்சலை கட்டுறீங்க, வேற நல்ல ஊஞ்சல் இல்லையா? திருமலை வேறு வீட்டிலிருந்து ஊஞ்சல் கிடைக்குமா என்று தேடி பார்த்து கொண்டிருந்தார். நானாவின் அப்பா போஸ்ட் மாஸ்டர் குப்புசாமியிடம் வந்து, குப்பு, உன் வீட்டு ஊஞ்சல் நல்லா இருக்கும், சித்த தரியா என்று கேட்டார். கல்யாணம் முடிந்ததும் திருப்பி தந்து விடுகிறேன். என் வீட்டு ஊஞ்சலை அதுவரை உங்கள் வீட்டில் வச்சுக்கோ. அதுக்கு என்னடா என்ற குப்புசாமி தன் வீட்டிலிருந்து ஊஞ்சலை கழற்றி 2 வேலை ஆட்களை விட்டு தூக்கி கொண்டு வர சொல்லி பந்தலுக்குள் ஊஞ்சலை மாட்டி விட்டார். பழைய திருமலையின் ஊஞ்சலை தன் வீட்டில் மாட்ட சொல்லிவிட்டார். இந்த விஷயம் குப்புசாமி, அவர் மனைவி அம்புஜம் மற்றும் திருமலை அவர் மனைவி தவிர வேறு யாருக்குமே தெரியாது. இது நடந்தபோது நானாவுக்கு 1.5 வயது, சேதுவுக்கு 3 வயது. கல்யாணம் பிரமாதமாக முடிந்தது. சம்மந்தி வீட்டார் பெண்ணை அழைத்து கொண்டு சென்னை சென்று விட்டனர். திருமலை குப்புசாமியை அழைத்து, ரொம்ப தேங்க்ஸ்டா, இனிமே உன் ஊஞ்சலை எடுத்துக்கோ என்றார். குப்புசாமி, சேச்சே உடனே வேண்டாண்டா, இன்னும் ஒரு வருஷத்துக்கு சம்மந்தியெல்லாம் உன் வீட்டுக்கு அடிக்கடி வருவார்கள், மரியாதையாக இருக்காது, அப்புறமா ஒரு வருஷம் பொறுத்து மாத்திக்கலாம் என்றார். ஒரு வருஷம் ஓடியது. குப்புசாமியின் மனைவி அம்புஜத்துக்கு ரொம்ப வருத்தம். ரொம்ப கஷ்டப்பட்டு தைரியத்தை வளர்த்து கொண்டு குப்புசாமியிடம், ஊஞ்சல் எங்க அப்பா கொடுத்தது, அதை இன்னும் ஏன் திருமலை வீட்டில் இருக்க வேண்டும்? கொஞ்சம் கேட்டு வாங்கி கொண்டு வந்துடுங்க என்றாள். கோபம் பொங்கியது குப்புசாமிக்கு. ஒரு ஊஞ்சலுக்கு போய் ஏன் இப்படி அல்பமா அலையிற? திருமலையே கொஞ்ச நாள் கழிச்சு கொடுத்துடுவான், நாம கேட்கக்கூடாது. நன்னா இருக்கிறது நீங்க சொல்றது. ஊஞ்சல் எங்க அப்பா எனக்கு கல்யாண சீரா கொடுத்தது, அதை கொண்டு போய் வேத்து மனுஷங்கிட்ட தார வாத்துட்டு இப்ப கேட்கப்படாதுன்னா என்ன நியாயம்? சண்டை முற்றியது. கடைசியில் குப்புசாமி வழக்கம் போல் வென்றார். இனிமே இந்த ஊஞ்சல் விஷயத்த வீட்டில் பேசினா நான் வீட்டை விட்டு போய்விடுவேன், திரும்ப வரவே மாட்டேன். அப்புறம் ஊஞ்சல் பற்றி பேச்சு அந்த வீட்டில் இல்லவே இல்லை. வருஷங்கள் பல ஓடினாலும் திருமலையோ அவர் மனைவியோ ஊஞ்சலை திருப்பி கொடுக்கவே இல்லை. முதுமை பருவத்தை எட்டும் போதே திருமலை, அவர் மனைவி, குப்புசாமி எல்லோரும் ஒருவர் பின் ஒருவராக போய் சேர்ந்து விட்டார்கள். அம்புஜத்துக்கு மட்டும் மனசு ஆறவே இல்லை. எப்படி போய் இவ்வளோ வருஷம் கழிச்சு சேதுவிடம் ஊஞ்சல் எங்களுடையது என்று கேட்பது என்று புரியவில்லை. கேட்க தைரியமும் இல்லை. ஆனால் அம்புஜம் உள்மனசு அந்த ஊஞ்சலை அவளுடைய உரிமையாக பெருமையாக எப்பொழுதும் எண்ணிக்கொண்டே இருந்தது. 1966 கதையை கூறி முடித்தாள் ருக்மணி. சரி, அப்பா போன அப்புறம் என்னிட இதை நீயோ அம்மாவே சொல்லியிருக்கலாமே. நீங்களும் சேதுவும் உங்கள் அப்பாக்களைப் போல பரம தோஸ்துகள். முதல்ல இதெல்லாம் நம்பவே மாட்டீர்கள். சீராக கொடுத்த உங்க தாத்தா பாட்டி, மேலும் இந்த விஷயத்திருந்த யாரும் இப்போ உயிரோடு இல்லை உங்க அம்மாவை தவிர. என்னை பொறுத்தவரை அந்த நல்ல ஊஞ்சல் நம் வீடு இருக்க லட்சணத்துக்கு பொருத்தமாகவே இருக்காது. அதனால எனக்கு ஆசையே இல்லை. போராத குறைக்கு அம்மாவுக்கு வேற இப்போ அறகுறையா பைத்தியம் பிடிச்சாச்சு. எல்லாத்தையும் விட எனக்கு கூட இந்த கதை உண்மையா இல்லை உங்கள் அம்மாவோட ஆழ்மனதின் கற்பனையா என்ற ஒரு சந்தேகம் உண்டு. ஆனாலும் உங்கள் அம்மாவை பார்த்தால் பாவமாக இருக்கு. அதனால்தான் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். என்ன பண்ணுறது? சேதுக்கிட்ட இந்த கதையை சொல்லி பார்க்கிறேன். ஆனால் அவன் நம்பலைன்னா விட்டு விடுவோம். சரி, அப்படி அவர் நம்பலைனாலும் கூட அந்த ஊஞ்சலை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து கொஞ்ச நாள் அம்மா உயிர் போகிற வரை நம் வீட்டில் வச்சுக்க கேட்டு பாருங்க. சதா ஊஞ்சல் சமரணை. பாவம் கிழவி 100 வயசு உயிரோடு இருந்தால் என்ன பண்ணுறது? சேதுக்கு தோன்ற வேண்டியதெல்லாம் உங்களுக்கு தோன்றது. போய் காரியத்தை ஜெயிக்க பாருங்க. நானா சேதுவிடம் பேச ஆத்தங்கரை நல்ல தனியான இடமாக இருக்கும் என்று எண்ணி சேது காலையில் குளிக்க கிளம்பிய போது கொஞ்சம் பொறுத்து பின்னாலேயே சென்றான். சேது, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
அப்படின்னா குளிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு வா, பேசலாம். மைதிலியும் கூட இருந்தா பெட்ரு. சேது ஈர துணி சகிதம் கிளம்பினான். குளித்துவிட்டு 10 நிமிஷத்துக்கு பின் சேது வீட்டுக்கு சென்றான் நானா. ம் சொல்லு என்றான் சேது. கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைந்த குரலில் விஷயத்தை நானா ஆரம்பிக்க சேது மைதிலி என்று மனைவியை கூப்பிட்டு கூட இருக்க சொன்னான். நானா அவன் அம்மாவின் ஊஞ்சல் கதை முழுவதையும் சொல்லுவரை சேதுவோ அவன் மனைவியோ வாய் திறக்கவில்லை. பின்னர் சேது கேட்டான், ஏதோ சினிமா கதை சொல்ற மாதிரி சொல்ற போது உனக்கே இதில் நம்பிக்கை இல்லைன்னு தெரியுது என்று சிரித்தான். ஆமோதிப்பது போல் மைதிலியும் சிரித்தாள். என்னை பொறுத்தவரை இது உண்மை. கற்பனைன்னு நீ நினைச்சா இருந்துட்டு போகட்டும். ஊஞ்சல் ஊஞ்சல் என்று அம்மா உயிரை விட்டு கொண்டிருக்கிறாள். அவளுக்காவது உங்கள் வீட்டு ஊஞ்சல் எங்கள் வீட்டுக்கு கொஞ்ச நாள் இருக்கட்டுமே. கொஞ்ச நாளில் அவள் போய் சேர்ந்துடுவா, அப்புறம் திருப்பி கொடுத்து விடுகிறோம் என்றார் நானா. இதை பாருங்க சேது, தப்பா நினச்சிக்க வேண்டாம். அவங்க ஏழ்மையை நான் குறிப்பிட்டு காட்டலை. ஆனாலும் இவ்வளோ நல்ல ஊஞ்சல் அவங்க வீட்டு ஊஞ்சலாக இருக்க வாய்ப்பே இல்லை இல்லையா? இந்த ஊரில் யாரை கேட்டாலும் இதுதான் சொல்வா. அவருக்கு ஏதாவது பண தேவை இருந்தால் நம்மால் முடிஞ்சது 50 100 கொடுக்கலாம். அதற்காக எதற்கு இவ்வளோ கற்பனை? நம்ம ஊஞ்சல் இன்னைக்கு அவரது என்கிறார், நாளைக்கு நம்ம வீடே அவருடையது என்று கேட்க மாட்டார் என்று என்ன நிச்சயம்? வாயை அடக்கி பேசுமா. எங்கள் அம்மாவோட குடும்பம் வசதியானது. எங்கள் தாத்தா தான் ஊஞ்சலை எங்கள் அம்மாவுக்கு சீராக கொடுத்தார். ஒரு சாட்சி கிடையாது, ஒன்றும் கிடையாது. வாயில் வந்ததெல்லாம் பேசுறீங்க. நாங்கள் நம்பணும்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க? இப்படியெல்லாம் செய்ய வெக்கமா இல்லை? வார்த்தைகள் மோசமாக ஆக அன்று அந்த விஷயம் இரண்டு குடும்பத்துக்குள்ளும் பெரும் பகையை உண்டாக்கியது. அன்றிலிருந்து அவர்களுக்குள் பேச்சுவார்த்தையே இல்லை. தெருவில் எதிரே எதிரே வரும்போது மூஞ்சியை திருப்பிக் கொண்டனர். வேறு வீட்டு விசேஷங்களுக்கு போனால் ஒவ்வொருவர் ஒவ்வொரு மூலையில் இருந்தார்கள். நானா வீட்டில் அம்புஜா பாட்டியை சேது வீட்டுக்கு போகாமல் கஷ்டப்பட்டு பார்த்து கொண்டனர். இப்படி ஒரு வருஷம் ஓடிவிட்டது. அன்று காலை 6 மணிக்கு பாட்டியை நானா வீட்டில் காணவில்லை. ஆத்தங்கரைக்கு அல்லது கொல்லப்புறத்துக்கு போயிருப்பாள் என்று விட்டுவிட்டார்கள். 6:30 மணிக்கு எதிர் வீட்டு ஆறாமுதன், நானா சேது வீட்டு ஊஞ்சலில் உங்கள் அம்மா படுத்துட்டு இருக்கா, வீட்டு வெளியில கூட்டமாக இருக்கு, உடனே போய் பாரு. நானா விரைந்தான். சேது வீட்டு வாசலில் கூட்டம், கசமுசா என்று பேச்சு. இவனை பார்த்ததும் பேச்சு நின்றது. உள்ளே போய் பார்த்தான். அம்புஜம் பாட்டி ஊஞ்சலை மல்லாக்க படுத்திருந்தாள். வாய் திறந்திருந்தது.
தொட்டு பார்த்தான். உடம்பு சில்லிட்டு இருந்தது. மூச்சில்லை. நாடி நின்று இருந்தது. சேதுவும் மைதிலியும் வீட்டுக்குள்ளேயே இருந்தனர். வெளியே வரவே இல்லை. பாட்டியின் தகனம் முடிந்தது. சேது வீட்டில் ஊஞ்சலை கழட்டி விட்டார்கள். குச்சியில் வைத்து விட்டார்கள். அதற்கு பிறகு அந்த அழகான ஊஞ்சல் உபயோகத்திலே இல்லை. ரிட்டையர் ஆகிவிட்டது. நானா சேது உயிரோடு இருக்கும் வரை அவர்கள் குடும்ப சண்டை தொடர்ந்தது. நானாவுக்கு உதவியாக அவனுடைய பிள்ளைகளும் இப்பணியை தொடர்ந்தார்கள். சேதுவுக்கு குழந்தை இல்லாததால் அவனுடைய சண்டையை அடுத்த பரம்பரைக்கு கொண்டு செல்ல வாய்ப்பில்லாமல் போனது. பின்னால் நானாவின் பிள்ளைகள் எல்லாம் சென்னைக்கு சென்று செட்டிலாகினார். இந்த ஊஞ்சல் சண்டையை ஒரு மாதிரியாக எல்லாரும் மறந்துவிட்டனர். சேது மற்றும் அவன் மனைவி காலத்துக்கு பின் அவன் வீடு அவனுடைய அக்கா மகனுக்கு சென்றது. டில்லி வாசியான அவனும் இந்த வீட்டின் மீது பெரிய பிடிப்பு எதுவும் இல்லாததால் வீட்டை விற்றுவிட்டான். வாங்கியது நெல்லையில் ஜவுளிக்கடை வைத்திருந்த ராமசுப்பு. அவருக்கும் குழந்தை குட்டி இல்லை. கல்லிடைக்குறிச்சி வக்கீல் ஒருவருக்கு விற்றார். இப்படியாக நாலஞ்சு கை மாறிவிட்டது வீடு. ஆனால் அம்புஜா பாட்டி செத்துப்போன பின்னர் அந்த வீட்டை வாங்கின யாரும் அந்த ஊஞ்சலை மாட்டி உபயோகிக்கவில்லை. வீட்டின் குச்சியில் சுவரில் வருஷக்கணக்காக சாய்ந்து வைக்கப்பட்டிருந்தது அந்த ஊஞ்சல் பலகை. 2021 திருநெல்வேலியிலிருந்து பேட்டை தாண்டி நல்லூருக்கு வந்து கொண்டிருந்த இனோவா டாக்ஸியில் அனிருத், தாரா, அவர்கள் மகள் அம்பு மூவரும்தான். காலை மணி 8:30. அனிருத் டிரைவரிடம் சொன்னான், முதல்ல நல்லூர் கோவில், அங்கே அர்ச்சனை முடிஞ்சக்கப்புறம் பாபநாசம், திரும்ப நெல்லை வந்து ரூம் காலி பண்ணி மதுரை, பின் நாளைக்கு காலை மதுரையிலிருந்து சென்னை. சரியா? எதுக்குப்பா இந்த ஊருக்கெல்லாம் போகிறோம் என்றாள் 4 வயதான அம்பு. உனக்கு நல்லது நடக்க உமாச்சியை வேண்டிக்கதான் கண்ணு. நல்லூர் உன்னோட பாட்டியோட பாட்டி இருந்த ஊரு. ஒரு விஷயம் தெரியுமா? உன் பேர் அம்புஜா, உன் பாட்டிக்கு பாட்டி பேரு எல்லாம் உன் பேரு தான் அம்புஜம். ஊரில் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை முடித்து வரும் போது கூடவே அர்ச்சகரும் வந்தார். வழியில் ஒரு பால் வீட்டை காட்டி, உங்க அம்புஜம் பாட்டி வீடு இதுதான் சொல்வா. எங்க காலத்திலேயோ இடிஞ்சு போச்சு. சிறிய தூரத்தில் சேது வீடு வந்தது. சேது வீட்டு வாசலில் ஒரு லாரி நின்று கொண்டிருந்தது. உத்திரம், தூண், நிலை என்று லாரி முழுவதும் வீட்டிலிருந்து எடுக்கப்பட்ட தேக்கு மர ஜாமான்கள். அர்ச்சகர் சொன்னார், இந்த வீடு 40 வருஷமா பூட்டியிருந்தது. ரொம்ப இடிஞ்சு போச்சு. இப்போதான் ஓனர் மர ஜாமான் எல்லாம் பிரித்து விற்று கொண்டிருந்தார். எல்லாம் ஒரிஜினல் தேக்கு. முழு வீடாக விற்கிறத விட மரத்தை பிரித்து விற்றா கூட பணம் கிடைக்குமாம். லாரிக்குள் எட்டி பார்க்க அனிருத் முயல அவன் பின்பக்கத்திலிருந்து அம்பு திடீரென்று கத்தினாள். அப்பா, இது எனக்கு வேணும், இது என்னது என்றான். அவன் திரும்பினான். வீட்டு வாசலில் இரும்பு அலி மீது சாய்ந்து வைக்கப்பட்டிருந்த ஊஞ்சல் பலகைக்கு அருகில் நின்று கொண்டு அதை தடவி கொண்டிருந்தாள் அம்பு.
ஊஞ்சல் ஒரே தூசி மயம். வேண்டாடா கண்ணு, கையை எடு, அது ஒரே அழுக்கு. சென்னை போய் இதை விட நல்லதா வாங்கி தரேன். இது என்ன தெரியுமா உனக்கு? தெரியும், ஸ்விங். இது என்னோடது, எனக்கு இந்த ஸ்விங் தான் வேணும். தாரா ஊஞ்சலை பார்த்தாள். வாவ், அமேசிங், எவ்வளோ அழகு. இந்த மாதிரி ஊஞ்சலை நாம் சத்தியமாக எங்கேயும் வாங்க முடியாது. முடிந்தால் இதை வாங்கி விடலாம் அனிருத். நம்ம புது ஃப்ளாட்டில் மூவ் பண்ணுறப்ப இந்த ஊஞ்சலுக்கு பொருத்தமாக சங்கிலி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பைத்தியமா உனக்கு? அப்படியே வாங்கினாலும் எப்படி சென்னை கொண்டு போகிறது? இனோவா டாக்ஸி டிரைவர் சொன்னார். ரெண்டு பக்க சீட் நடுவில் கேப்பில் ஒரு மாதிரி வச்சு கொண்டு போயிடலாம். அனிருத் பணிந்தான். சேது வீட்டு வாசல்ல அமர்ந்த அந்த பெரியவரிடம் ஊஞ்சல் பற்றி கேட்டான் அனிருத். 5000 ரூபாய்க்கு குறையாது என்றான். ஊஞ்சல் வாங்கி ஒரு வழிய காரின் இருபுற சீட்டு நடுவில் உள்ள வழியில் வைத்தாச்சு. ஊஞ்சல் அடிப்பக்கம் இப்போது வெளியே தெரிந்தது. ரொம்ப சீப்பாக ஊஞ்சல் வாங்கப்பட்டதாக தாராவுக்கு ஏக பெருமை. பாபநாசம் நெருங்கும் போது அனிருத் சிரித்து கொண்டே அம்புவிடன் கேட்டா, ஏமா கண்ணு, ஊஞ்சலை பார்த்த உடனே உன்னோட எதன்னு ஏன் சொன்ன குழந்தை? இங்கே பாருங்கப்பா என்று கை காட்ட காட்டின இடத்தை பார்த்தான். ஊஞ்சல் கீழ்ப்புறம் உள்ள 4 சிறிய யானை வடிவ கால்களில் ஒன்றின் பக்கத்தில் அம்புஜம் சீர் எண் 12 என்று அழகாக மரத்தில் செதுக்கப்பட்டிருந்தது. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.